அவரை பற்றி பேசாமல் வந்து இனிமே தமிழக அரசியலே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மையான நிலைமை. தமிழக அரசியல் எப்பவுமே வந்து அவரை சுற்றி மட்டும்தான் இருந்துகிட்டே இருந்திருக்கு. திமுகவினர் வந்து இதை எப்படி டேக்கிள் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக வந்து இன்னொரு நெரேட்டிவ் செட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்ததுக்கு அப்புறமா அந்த இடத்துல வந்து திமுகவுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு அவங்களே சொல்றாங்க, அவங்க கட்சிக்காரங்களே சொல்றாங்க. நம்ம வந்து அண்ணாமலை அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் அதே முக்கியத்துவத்தை நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் கொடுக்கணும். நீங்க வேணா பார்த்துக்கிட்டே இருங்க, ஒரு 2-3 நாளுக்குள்ள திருமாவளவன் இதை பத்தி பேசுவார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் IdeaMan Mahadevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
முன்பு அண்ணாமலை தலைவரான உடனே திமுகவினர் சொன்னாங்க, அண்ணாமலைனா எங்களுக்கு யாருன்னே தெரியாது, ஓ இவர் தான் அண்ணாமலையா அப்படின்லாம் கேள்வி நக்கலாகலாம் பேசிட்டு இருந்தாங்க. அதற்கு பின்பாக அண்ணாமலையா அப்படின்ற கேள்வி அந்த பேரை கேட்ட உடனே பிரஸ் மீட்டை கூட பதில் சொல்லாம அந்த இடத்துல இருந்து உடனே போயிடுவாங்க. பெரிய தலைவலியாக திமுகவுக்கு மாறி இருந்தார் அண்ணாமலை. இப்போது தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டவுடன் அண்ணாமலையை பத்தி யாருமே பேசாம இருந்தாங்க. குறிப்பாக திமுக தலைவர்கள் யாருமே பேசாத சூழ்நிலையில இப்போ மீண்டும் அண்ணாமலையை பற்றி பேச தொடங்கி இருக்கின்றனர் திமுகவினர். இது திமுகவிற்கு திரும்ப எந்த மாதிரியான தலைவலியெல்லாம் ஏற்படுத்த போகிறது, நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லை, நீங்கள் கண்டிப்பாக பேசி தான் ஆகணும். அவரை பற்றி பேசாமல் வந்து இனிமே தமிழக அரசியலே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மையான நிலைமை. நீங்கள் அண்ணாமலை இல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கலைஞர் அவர்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் அவர் இருந்த ஒரு 50-60 வருடங்கள் அரசியலில் அவர் இருந்த காலகட்டத்தில் ஒன்று அவரை எதிர்த்து பேசணும், இல்லை ஒன்று அவரை ஆதரித்து பேசணும். தமிழக அரசியல் எப்பவுமே வந்து அவரை சுற்றி மட்டும்தான் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதே மாதிரியான ஒரு இடத்தை நோக்கி தான் திரு அண்ணாமலை அவர்கள் போயிட்டுருக்கார் இன்னைக்கு. நீங்கள் வந்து அண்ணாமலையை பற்றி பேசாமல் நீங்கள் இனிமேல் கடந்து போக முடியாது, தப்பிச்சு போக முடியாது அப்படிங்கிறது தான் நிலைமை. இப்போ திமுகவினர் வந்து இதை எப்படி டேக்கிள் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இப்போது நம்ம கண்ணால் பார்த்துருக்கோம், நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக இருக்கார். அவரை விட முன்னாள் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கிது. பொதுக்கூட்டத்தில் பேசுகிறம்போது பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்களுடைய பேச்சுக்கு தான் வந்து அதிக கைதட்டல், அதிக வரவேற்பு, அதிக ஆரவாரம் இது எல்லாமே கிடைக்குது. மற்ற தலைவர்கள், அண்ணாமலையை தவிர பொதுக்கூட்டத்தில் பேசக்கூடிய மற்ற தலைவர்கள் அண்ணாமலை அவர்களுடைய பெயரை குறிப்பிடும்போது அதே மாதிரி அங்கே கிடைக்கக்கூடிய ஆரவாரம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா திமுக வந்து இன்னொரு நெரேட்டிவ் செட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்த்தீங்களா, அண்ணாமலையை விட வந்து சாரி, நயினார் நாகேந்திரனை விட வந்து அண்ணாமலைக்கு தான் வந்து அதிகமாக இது கிடைக்குது, மக்களுடைய வரவேற்பு இருக்குது. ஸோ கட்சியை வந்து அந்த மாதிரி கொண்டு போகிறாங்க. ஸோ நயினார் நாகேந்திரன் அவருடைய சமூகம் சார்ந்த மக்களிடம் இந்த பிரச்சாரத்தை அவங்க முன்னெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நெல்லை அந்த பகுதியில் எடுத்துக்கிட்டிங்க, தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்ததுக்கப்புறமா அந்த இடத்துல வந்து திமுகவுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க, அவங்க கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கூட கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியில் வந்து இந்த கட்சிக்காரங்களை சந்திச்சும் போது அவங்க கனிமொழிகிட்டே அந்த கேள்வி கேட்டாங்க. இப்போ நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் வந்து பாஜகவுடைய மாநில தலைவராகிட்டார், அதிமுகவும் அவங்களோட கூட்டணி வச்சுட்டாங்க, இப்போ எப்படி வந்து திமுக அங்கே ஜெயிக்க போகுது, அதுக்கு உங்ககிட்ட ஏதாவது திட்டம் இருக்கா அப்படின்னு நேரடியாகவே திமுகவினர் கேட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு திமுகவினர் பயந்து போயிருக்காங்க. தென் மாவட்டங்களை நம்மளால் ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் வந்து இருக்குது. ஸோ அப்போது அந்த இடத்துல ஜெயிக்கிறதுக்கு தென் மாவட்ட மக்கள், அந்த நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய சமூகம் சார்ந்த மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் காமிச்சு அண்ணாமலை வந்து எப்படி எந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து முக்கியத்துவம் கிடைக்கிது, நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கிடைக்கல, அவரை வந்து அவமானப்படுத்துகிறாங்க, அவரை வந்து இழிவுபடுத்துகிறாங்க, அப்படியான பிரச்சாரங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்க ஆரம்பிப்பாங்க. நான் இப்போது நடக்குதுன்னு சொல்லலை, இனி வரும் காலகட்டங்களில் இந்த மாதிரியான பேச்சுகள் நடக்கும். இப்போ நீங்கள் யூடியூப் சேனல் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, டிவி விவாத நிகழ்ச்சிகள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இதையெல்லாம் பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிப்பாங்க, ஒரு நெரேட்டிவ் பில்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அதற்கு வந்து பாஜக வந்து தயாராக இருக்கணும். திமுகவினர் இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுற போது அதற்கு சரியான பதிலடி கொடுக்கறதுக்கு பாஜகவினரும் தயாராக இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த நெரேட்டிவ்ல திமுக வெற்றி பெற ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து அண்ணாமலை அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் அதே முக்கியத்துவத்தை நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் கொடுக்கணும். ஏன்னா அதைத்தான் திரு அண்ணாமலை அவர்களும் செய்கிறார். இப்போ நீங்களே வந்து மேடையில் பார்த்துருப்பீங்க, அவரை பேரை சொல்லி அவருக்கு விழும் கைதட்டில் கூட பார்த்தீங்க அப்படின்னா அவர் அந்த மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுடைய கையை உயர்த்தி பிடிச்சி இரண்டு பேருக்கும் சேர்த்து தான் இது அப்படிங்கிறத அவர் வந்து ஒரு சிம்பாலிக்காக காட்டுறார். ஸோ அதைத்தான் வந்து அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளர்களும் பின்பற்றணும். எந்த காரணத்தை கொண்டும் மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவத்தை நம்ம குறைக்கவே கூடாது. அவருக்கு உரிய மரியாதையை நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இதை வச்சு பாஜகக்குள்ள ஒரு கிளர்ச்சி, ஒரு கழகத்தை உண்டு பண்ணக்கூடிய வேலையை இங்கே இருக்கக்கூடிய மீடியா, இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரிகள், அந்த யூடியூபர்ஸ் அத்தனை பேரும் பண்ண ஆரம்பிப்பாங்க.
Wait and see.
Ji, இப்போ நீங்க சொல்லியிருக்கீங்க, இப்போ இதை வைத்து அண்ணாமலை நயினார் இவர்களிடையே வந்து வைத்து ஒரு அரசியலை பாஜகவினரிடம் செய்ய நினைக்கும் திமுகவினர் அப்படின்னு சொல்லி கூட நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த வரவேற்பை, மக்களிடத்தில் இருக்கக்கூடிய செல்வாக்கை மற்ற தலைவர்கள்லாம் எப்படி ஜி பார்க்குறாங்க?
இல்லை, மற்ற தலைவர்களும் பாசிட்டிவாக பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா இந்த வரவேற்பு, இந்த செல்வாக்கு எல்லாத்தையுமே வந்து ஓட்டாக மாற்றணும். அதுதான் வந்து பாஜகவுடைய அல்டிமேட் டார்கெட்டாக இருக்கணும். அவருக்கு வரவேற்பு கிடைக்குது, இது வந்து நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்குள்ளே போகாமல், அந்த வரவேற்பு, அண்ணாமலை அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு, அண்ணாமலை அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கு, அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த கைத்தட்டல், இது எல்லாத்தையும் எப்படி வந்து பாஜகவுக்கான ஓட்டாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் எல்லாருமே சிந்திக்கணும். அதுதான் இங்கே வந்து அல்டிமேட் கோல். அதனால தான் நான் வந்து முன்னாடி சொன்னேன், இதை தடுக்கிறதுக்காகத்தான் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் வேணால் பார்த்துக்கிட்டே இருங்க, ஒரு 2-3 நாளுக்குள்ளே திருமாவளவன் இதை பற்றி பேசுவார். நயினார் நாகேந்திரனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி திருமாவளவன் பேச ஆரம்பிப்பார். அதை அப்படியே பின்பற்றி மற்ற யூடியூபர்ஸ் எல்லாமே வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ண பார்ப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து பாஜகவினர் இடம் கொடுக்கக்கூடாது. இதை பார்க்குறவங்களும் வந்து இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதை வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய மற்ற அனைத்து தலைவர்களும் ஆரோக்கியமானதாக பார்க்கணும். ஸோ மாநில தலைவர் இடம் மாறி இருக்காங்க, அவ்வளோதான். அண்ணாமலைக்கு பதிலாக நயினார் நாகேந்திரன் வந்திருக்கார். மற்றபடி எதுவுமே மாறலை. பாஜக அதே வளர்ச்சி பாதையில் போகணும். குறைந்தபட்சம் நம்ம 2024 தேர்தலில் வாங்கின அந்த வாக்கு சதவீதத்தை அப்படியே தக்க வச்சோம் அப்படின்னாலே அதுவே வந்து ஒரு மாபெரும் சாதனையாக இருக்கும். இப்போ அதிமுகவோட இருக்காங்க. ஸோ அதை வந்து ஆரோக்கியமானதாக பார்க்க வேண்டியது தான் மற்ற தலைவர்களுடைய கடமை. அதை அவங்க சரியான விதத்தில் புரிஞ்சுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.